அந்த இளைஞர்கள் வழியாக வரக்கூடிய அந்த சப்போர்ட் இன்னும் அதிகரிக்க கூடாது என்கிற கணக்கும் இந்த இடத்துல எடுத்து வைக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த சென்சர் சர்டிபிகேட்டை தடுத்து நிறுத்துறாங்க. Because ADMK BJP ரெண்டு பேருக்குமே நன்றாக ஒரு விஷயம் தெரியும், எங்களை சேலஞ்ச், அதாவது எங்களுடைய ஓட் பிரியும்னா அது இந்த பக்கத்துல தான் பிரியும். விஜயை இதற்கு மேல் ஒரு பி டீமாக பயன்படுத்தக்கூடிய வேலையை பிஜேபி பார்க்க முன் வந்துள்ளது. அமித்ஷா அவருடைய ரேலிஸ் எங்க அதிகமாக நடக்கிறது, நரேந்திர மோடியோட ரேலி எங்க அதிகமாக நடக்கிறது, எல்லாமே கொங்கு பெல்ட் நடக்குது. கொங்கு பெல்ட் எங்க? கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், கரூர், ஒட்டுமொத்த பெல்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட். ஏராளமான போட்டிகள் ஜாதி ரீதியாக பிஜேபியோட சாஃப்ட் கார்னரும் சொல்றாங்க. சோ அரசியல் ரீதியாகவும் Kongu belt is very very important. Kongu பெல்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 25ல இருந்து 35 லட்சம் வட இந்தியர்கள் இருப்பதாக ஒரு கணக்கு வருது. இந்த 30-35 லட்சம் வட இந்தியர்கள்ல இருந்து ஒரு 5ல இருந்து 7 லட்சம் வாக்காளர்களை சேர்த்துட்டால் கூட the entire election is compromised in Kongu. 70 சீட்டுகள்ல நான் சொல்றேன். விஜயை தாண்டி விஜயின் கட்சியில இருக்கக்கூடிய பெரிய முகங்கள் யார்? விஜயால் களத்துல இறங்கி மக்களை போய் சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்க முடியும்னா முடியாது. விஜய் நினைச்சால் கூட முடியாது. விஜய் இந்த இடத்துக்கு வர்றாருன்னு தெரிஞ்சாலே அங்க கூட்டம் போய் அங்க நின்றோம், விஜயால நின்று பேச கூட முடியாது. Do you want a chief minister or do you want a leader who can't even come and talk to you? 70 சீட்டுகள்ல ஏற்கனவே அவர்கள் கையில் ஒரு 35-40 சீட்டுகள் வரை ஏடிஎம்கே கையில இருக்கு. இந்த எஸ்ஐஆர் வழியாக இன்னும் கொஞ்சம் ஒரு 10 சீட்டு 20 சீட்டு மேல போச்சுன்னு வச்சுக்கோங்க, எலெக்ஷன் is Khan. பணம் எங்க இருக்கோ அந்த இடத்த நீங்க கைப்பற்றுறீங்க. விஜயோட கழுத்தை வந்து நல்ல ஒரு பிடிக்கக்கூடிய வேலையை இப்போ பிஜேபி பார்க்க போகுது. சின்ன மீன்ல இருந்து தப்பிச்சு இப்ப பெரிய மீன்ல போய் மாத்திட்டு இருக்காங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், தி ரூஸ்டர் நியூஸினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய ராகுல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஜனநாயகன் படத்தினுடைய அந்த சர்டிபிகேட், சென்சார் சர்டிபிகேட் சம்பந்தமான உத்தரவு இன்று தனி நீதியரசர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதியரசர் ஆஷா அவர்கள் வழங்கியிருந்தார். தற்போது மேல்முறையீடு செய்திருந்தது சென்சார் போர்டு. அந்த சென்சார் போர்டுடைய மேல்முறையீட்டுனான உண்டான அந்த டிவிஷன் பெஞ்ச் தலைமை நீதியரசர் மற்றும் மற்றொரு நீதியரசர் தலைமையில அந்த நடந்துச்சு. இப்போ அவங்க 21ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க வழக்க. சர்டிபிகேட் கொடுக்க கூடாது என்று தடை விதித்திருக்கிறது உயர் நீதிமன்றம். ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சூழ்நிலை இப்ப தற்போது போய் கொண்டிருக்கிறது. இது யாருடைய பின்னணி சார்?
எதிர்பார்த்தது தானே இது. கரூர் விவகாரத்தின் போது மக்களை போய் சந்திக்காமல், கரூர் விவகாரத்தில் மன்னிப்பை கூட கேட்காமல் 3 நாட்கள் ஆளும் கட்சி மீது அனைத்து பழியும் போட்ட விஜய், விஜய் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தவெக, அதுல இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதுல இருக்கக்கூடிய மற்ற அட்வைசர்கள், அனைத்து நபர்களும். இன்னும் சொல்ல போனால் பிரசாந்த் கிஷோர் ஐபேக் நிறுவனத்துடைய, இப்போ ஐபாக் உடன் கிடையாது, but Prashant Kishor is advising Mister Vijay. ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய லைம்லைட்டை எடுத்துக்காட்டியது. அது நீங்க பார்த்தீர்கள்னா விஜயோடைய இந்த செய்தி வட இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அளவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசப்பட்ட ஒரு விஷயம். Vijay could have just simply gone back to Karur, அங்களுடைய மக்களை சந்தித்திருக்கலாம். மக்களை சந்திக்க முடியவில்லை என்றால் கூட at least the same day he would have given a statement. நீங்க டிஎம்கே மீதே நீங்க ஆக்ஷனையும் எடுக்க சொல்லி, இல்ல டிஎம்கே மீதே அலிகேஷன் எடுத்து வச்சு இந்த மாதிரி நாங்க சரியா தான் நடத்தணும், அட்மினிஸ்ட்ரேஷனுடைய தவறு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கலாம். Something they would have done it. But what Mr. Vijay had done was, 3 நாட்கள் அமைதியாக இருந்துட்டு எங்களை முடக்க பாக்குறாங்க, நாங்க பப்ளிக் மீட்டிங் வைக்க கூடாதா, பண்ணக்கூடாதா, அனைத்து அலிகேஷனும் வந்து. ரெண்டாவது, எங்களுக்கு பெர்மிஷனை கொடுக்காமல் இது போன்ற தடயங்களை டிஎம்கே போட்டு வருகிறதுன்னு கூறினார். அதுக்காக என்ன நடந்துச்சு, நாங்க சிபிஐ கிட்ட இந்த வழக்கை மாத்தணும், இங்க வந்து சரியா வராது. ஓகே, சின்ன மீன் கிட்ட இருந்து வெளியே வந்து பெரிய மீன் கிட்ட போய் சிக்கிக்கிட்டாரு மிஸ்டர் விஜய். சரியா? I don't say DMK is excellent, BJP is excellent, no. But சின்ன மீன் பெரிய மீன் தான் இங்க கதையே. He wanted to safeguard himself in Tamil Nadu from DMK. He went and got stuck in central government, censor board. Censor board யார் கையில வருது? பிஜேபி கையில, சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில வருது, மத்திய அரசாங்கத்தின் கையில வருது.
மத்திய அரசு.
மத்திய அரசாங்கம் பிஜேபி கையில இருக்கு. So directly it comes under BJP. Vijay நிச்சயமாக ஒரு த்ரெட்டாக இருக்கிறார். அது டிஎம்கேவாக இருக்கட்டும் அல்ல பிஜேபியாக. ஒரு சமீபத்தில் வெளிவந்த சர்வே படி நீங்க பார்த்தீர்கள்னா ஒரு 18% வரை விஜய் அவர்கள் ஓட்டை பிரிப்பார் என்கிற ஒரு விஷயம் வந்தது. விஜய் அடுத்த சீஃப் மினிஸ்டர்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது, but he is one person who can split the votes. அந்த ஸ்பிளிட் ஆகக்கூடிய ஓட் எங்க போகும் என்கிற விஷயம் தான். ரைட்? பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், அனைத்து நபர்களுடைய ஓட்டை பிரிக்கக்கூடிய யார் அந்த ஓட்டர்ஸ்கள்? விஜய்க்கு கொடி பிடிக்கக்கூடிய நபர்கள் யார்? 15 வயதுல இருந்து 37 வயதுக்கான இளைஞர்கள்.
ரைட்? போகக்கூடிய கூட்டம் எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கங்கிற அது கணக்கு கிடையாது. பட் விஜய்க்கு ஒரு மாஸ் கேதரிங் இருக்கு, சப்போர்ட் இருக்கு. அந்த சப்போர்ட் இளைஞர்கள் வழியாக வருது. அந்த இளைஞர்கள் வழியாக வரக்கூடிய அந்த சப்போர்ட் இன்னும் அதிகரிக்க கூடாது என்கிற கணக்கும் இந்த இடத்துல எடுத்து வைக்கப்படுகிறது. அதனாலதான் இந்த சென்சர் சர்டிபிகேட்டை தடுத்து நிறுத்துறாங்க. Because ADMK BJP ரெண்டு பேருக்குமே நன்றாக ஒரு விஷயம் தெரியும், எங்களை சேலஞ்ச், அதாவது எங்களுடைய ஓட் பிரியும்னா அது இந்த பக்கத்துல தான் பிரியும். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா விஜயை இதற்கு மேல் ஒரு பி டீமாக பயன்படுத்தக்கூடிய வேலையை பிஜேபி பார்க்க முன் வந்துவிட்டது. ஏடிஎம்கேவை மட்டும் நம்பி தமிழ்நாட்டில் ஒண்ணுமே செய்ய முடியாது. So we need a B team partner. அந்த பி டீம் பார்ட்னர் யாராக இருக்க முடியும்? நிச்சயமாக they are targeting Vijay, right? And Vijay எப்படி டார்கெட் பண்றார்கள் அதையும் நீங்க பார்க்கணும். விஜயோடைய ரேலிகளை கொஞ்சம் பாருங்க, ரைட்? எங்கெல்லாம் விஜயோட ரேலி நடக்கிறது, அமித்ஷா அவருடைய ரேலிஸ் எங்க அதிகமாக நடக்குது, நரேந்திர மோடியோட ரேலி எங்க அதிகமாக நடக்குது, எல்லாமே கொங்கு பெல்ட்ல நடக்குது. கொங்கு பெல்ட் எங்க? கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, பவானி, இந்த ஒட்டுமொத்த பெல்ட்டை நீங்க பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட், ரைட்? கொங்கு பெல்ட்ல ஏராளமான போட்டிகள், ஜாதி ரீதியாக பிஜேபியோட சாஃப்ட் கார்னரும் சொல்றாங்க அந்த இடத்தை. ஒட்டுமொத்த போன தேர்தலும் போது டிஎம்கே ஒரு விதமாக ஒரு கிளீன் ஸ்வீப்பை எடுத்து காட்டியது. பட் கொங்கு பெல்ட்டை பொறுத்தவரையில் டிஎம்கே வீக்காக இருக்கக்கூடிய ஒரு இடம். டிஎம்கே உடைய ஓட் ஷேர் ஒரு 25% மட்டும்தான். ஏடிஎம்கேக்கு ஒரு 35% வரை ஓட் ஷேர் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஓட் ஷேர் பிஜேபி பக்கம் திரும்பியதாக கூறுகிறார்கள். கொங்கு பெல்ட் ஏன் முக்கியம்னு நீங்க பாருங்க, அதை தான் விஜயும் டார்கெட் பண்றாரு, ரைட்? விஜயோட ரேலி கரூராக இருக்கட்டும், மற்ற மற்ற இடங்கள் எல்லாம் விஜய் அங்கதான் அதிகமா ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அதேதான் நரேந்திர மோடி மற்ற நபர்கள். கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த வீக் பாயிண்ட் ஆஃப் டிஎம்கே, டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட் அங்க கொஞ்சம் கம்மியா இருப்பதை உணர்ந்து எல்லாரும் அங்கதான் போய் தன்னுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜி நடக்கிறாங்க. ரெண்டாவது, கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய சீட்ஸ்களோட எண்ணிக்கை 70. So Kongu belt decides who will sit in the chief minister's chair, or the influence of Kongu belt is extreme. ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய பிசினஸ், சேலத்துக்கு போனீங்கன்னா ஸ்டீல், இந்த பக்கம் கரூருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தறி, திருப்பூர் போனீங்கன்னா hosiery, Coimbatore being a central hub for business. So பணம் புழங்கக்கூடிய இடம் கொங்கு பெல்ட். ரெண்டாவது காவேரி பிரச்சனை, காவேரி அந்த நதி ஓட்டம் வந்து இதே கொங்கு பெல்ட்ல தான். ஸோ அரசியல் ரீதியாகவும் Kongu belt is very very important, very key factor of you know. So இந்த இடத்துல விஜய் போய் தன்னுடைய அரசியலை கை வைக்கும் போது, தொடும்போது அந்த இடத்துல அனைத்து கட்சிகளுமே பேக் ஃபுட்ல போகுது. அதனாலதான் நீங்க பார்த்தீங்கன்னா DMK was also going against, they are literally they are working against, they are working targeting Vijay, and similarly BJP and ADMK, because இவர்களுடைய vote share பிரியக்கூடிய அந்த அச்சம் இங்க இருக்கு. Will BJP allow this to happen?
ம்.
ஜனவரி மாதம் 20, 21ஆம் தேதி நீங்க சொல்றீங்க. இப்போ நேத்து முந்த நேத்து அந்த படம் வந்துருந்துச்சுன்னா it would be a big promotion for Vijay. படம் வழியாகவே ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் கிடைச்சிருக்கும் விஜய்.
விஜய்.
ஆமா, ஸோ அந்த பிரச்சாரத்தை உடைக்கணும். ரெண்டாவது, Vijay should not come in the limelight. எத்தனை கூட்டங்களை போட்டிருக்காரு விஜய்? ஒரு சில கூட்டங்கள்.
ரொம்ப சொற்பமா தான் போட்டிருக்காரு.
விஜயை தாண்டி விஜயின் கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய முகங்கள் யார்?
ம்.
Just finger me out. எத்தனை பேர் இருக்கிறாங்க? யாருமே. விஜயால் களத்துல இறங்கி மக்களை போய் சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்க முடியும்னா முடியாது. விஜய் நினைச்சால் கூட முடியாது. விஜய் இந்த இடத்துக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்சாலே அங்க கூட்டம் போய் அங்க நின்றோம், விஜயால நின்று பேசக்கூட முடியாது. Do you want a chief minister or do you want a leader who can't even come and talk to you? Right? ரெண்டாவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னொரு பிரச்சனையும் இங்க இருக்கு. ரைட்? அந்த பிரச்சனை பத்தி நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க. And I don't know why even DMK is not raising that question. சமீபத்தில் நடந்த SIR நீக்கப்பட்ட 97 லட்சம் வாக்காளர்கள். வெஸ்ட் பெங்காலை பத்தி தான் எல்லாருமே கவலைப்பட்டுட்டு இருந்தோம். வெஸ்ட் பெங்கால்ல பெரிய அளவுல SIR வழியாக ஓட்டுகளை நீக்குவார்கள். But West Bengal it was only 7.5%, 7.5%. அடுத்த வீக் ஏரியா மேபி பல பேருக்கு வந்து காங்கிரஸ் குஜராத்ல பலமாய் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. But it is happening there because அங்க ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் வந்துருச்சு. நரேந்திர மோடி அங்கதான் இருக்கிறாரு, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அங்கிருந்தா வர்றாரு, அடானி அம்பானி அங்கிருந்தா வர்றாங்க. பட் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஏழைகள் இன்னும் அதிகமாக அடக்கப்படுகிறார்கள், பணக்காரர்கள் கையில் பணம் இருக்கு. So they want some change.
யாரெல்லாம் பிஜேபிக்கு எதிராக கேம்பெயின் நடத்துகிறார்களோ, யாரெல்லாம் பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடுவார்களோ அவர்களுடைய பெயர் அங்கு நீக்கப்படுது. 74 lakh voters has been removed from Gujarat, which is almost 14%. தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா it is 15.6% of the total voters, right? 15.6% voters நீங்க நீக்கிட்டு யாருடைய voters நீங்க நீக்கிருப்பீங்க, எங்க இருந்து நீக்கப்பட்டது, எந்த விதமான தகவலும் கிடையாது, ரைட்? ஸோ எவ்வளோ நீங்க மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணாலும் கூட இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட 1 கோடி மக்களுடைய பேரை நீங்க நீக்கியிருக்கிறீங்க. அந்த 1 கோடி மக்களுடைய பேரும் சேர்க்கப்படும்னு நீங்க பார்த்தீர்கள்னா நிச்சயமாக சேர்க்கப்படாது. அதுல எத்தனையோ பேர் அடுத்த செகண்ட் லிஸ்ட்லயும் நீங்க பாத்தீங்கன்னா அது ஃபில்டர் ஆகி தான் வரும். ரெண்டாவது, இதே கொங்கு பெல்ட்டுக்கு நீங்க மறுபடியும் வாங்க. Why I'm targeting Kongu belt is this area is going to decide who will form the government next. Kongu பெல்ட்ல இருக்கக்கூடிய வட இந்தியர்கள், இண்டஸ்ட்ரி, மினி சைனான்னு அழைக்கப்படக்கூடிய இடம், மினி ஷாங்காய்னு கூறுகிறார். இந்த இடத்தில் வேலை பார்க்கக்கூடிய ரெஜிஸ்டர்ட், அதாவது அரசாங்கத்துடைய டேட்டா புக்கில் இருக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை 12 லட்சம், 12 lakhs. அதே நீங்க நான் ரெஜிஸ்டர்ட் பீப்புள் அந்த கணக்கை பார்த்தீர்கள்னா கிட்டத்தட்ட 35 லட்சம், 3 மடங்கு அதிகமாக இருப்பார்கள் ரெஜிஸ்டர் ஆன நம்பரை விட. ஏன்னா நிறைய பேருக்கு வருவாங்க போவாங்க, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், கரெக்டா?
ஓகே.
ஒரு 6 மாசம் 3 மாசம் வேலை பார்த்துட்டு போயிருவாங்க. Cycle will be there. e-Shram portal வழியாக வரக்கூடிய நம்பர் இன்னும் பயமுறுத்துகிறது. ஈஸ்ரம் வழியாக தமிழ்நாட்டில் வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 1 கோடி. As per e-Shram portal, it is 96 lakhs.
O!
Right? Kongu பெல்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 25ல இருந்து 35 லட்சம் வட இந்தியர்கள் இருப்பதாக ஒரு கணக்கு வருது. இந்த 30-35 லட்சம் வட இந்தியர்கள்ல இருந்து ஒரு 5ல இருந்து 7 லட்சம் வாக்காளர்களை சேர்த்துட்டால் கூட the entire election is compromised in Kongu belt. 70 சீட்டுகள்ல நான் சொல்றேன், 70 சீட்டுகள்ல ஏற்கனவே அவர்கள் கையில் ஒரு 35-40 சீட்டுகள் வரை ஏடிஎம்கே கையில இருக்கு. அண்ட் இந்த எஸ்ஐஆர் வழியாக இன்னும் கொஞ்சம் ஒரு 10 சீட்டு 20 சீட்டு மேல போச்சுன்னு வச்சுக்கோங்க, election is gone. பணம் எங்க இருக்கோ அந்த இடத்தை நீங்க கைப்பற்றுறீங்க.
ம்.
விவசாயிகளுடைய பிரச்சனை, காவேரி நதி பிரச்சனை, அதை வச்சு இங்க நீங்க அரசியல் செய்ய முடியும், அந்த இடம் அங்க இருக்கு.
ம்.
டிஎம்கே எங்க வீக்காக இருக்கிறோம் அந்த இடம் அங்கதான் இருக்கு. சோ இந்த இடத்துல விஜய் ஒரு முள்ளாக தெரிகிறார் Vijay. Either you come by our side, எங்க பக்கத்துல வந்து எங்களோட கூட்டணியில வந்து என்ன பிரச்சனை இல்லை. அண்ட் விஜய் அதை பண்ண முடியாது. ஏன்? Because விஜயோடைய அந்த தொடக்க மீட்டிங் அங்க அவர் பேசின விஷயத்தை நீங்க கேட்டீர்கள்னா, DMK is my political enemy, BJP is my ideological enemy. If you say this that BJP is your ideological enemy, இந்த பட பிரச்சனையை வைத்து விஜய் என்ன செஞ்சிருக்கணும்னா, Vijay by now he should have targeted BJP big time.
ம்.
பேசியிருக்கணுமா பேசியிருக்க கூடாதா? விஜய் வாயிலிருந்து ஒரு வார்த்தை பிஜேபிக்கு எதிராகவோ இல்ல மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவோ வரவே இல்லை. ஏன்?
இப்ப எனக்கு இப்ப கேள்வி அதான் சார். இப்போ இவ்ளோ பெரிய நெருக்கடி மத்திய பாஜக அரசினுடைய அவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு சென்சார் போர்டு. இதே மாநில அரசுக்கு கட்டுப்பாடு கீழ இருந்தா இந்நேரத்துக்கு என்னென்ன மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தால் பேசப்பட்டிருக்கும் என்று நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி தருது பாஜக விமர்சனம் பண்ணாம இருக்காரு. இன்னும் 2 நாட்கள்ல வந்து டெல்லி சிபிஐ அலுவலகத்துல அவர் வந்து ஆஜராக வேண்டும் என்ற ஒரு சம்மனும் ஆல்ரெடி அனுப்பியாச்சு. இப்ப டெல்லிக்கும் அவர் போவதற்கு தெளிவாயிடுச்சு.
That's what I'm telling you. That's what I'm telling you. Either you come by my side, என் பக்கத்துல வந்து நில்லு. Either you come and join BJP, BJP ஓட அலைஸா நீ மாறி என்டிஏக்குள்ள இணைஞ்சிரு, இல்ல வெளியே இருந்துட்டு you give us support. அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காரு. எங்கேயுமே பிஜேபியோட பேர் எடுக்காமல், எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டாமல் அமைதியாக பிஜேபி தன்னுடைய காய்களை நகர்த்தி வருகிறது. ரெண்டாவது, here Vijay is not acting as a leader. Vijay is acting as an actor, as a businessman. விஜயோட படங்கள் 300 கோடி ரூபாய் அவருடைய சேலரியை. அப்போ அவருடைய படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு எப்படியோ ஒரு 500ல இருந்து 600 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் ஆயிருக்கும், கூடவே ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 500 கோடி ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. 500 crores செலவில் எடுக்கப்பட்ட ஒரு படம், பிரம்மாண்டமான படம். அந்த படத்துடைய டிக்கெட்ஸ்களை நீங்க பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், 3000, 1500 ரூபாய் எல்லாம் பிளாக்ல வித்துட்டு இருக்காங்க. அண்ட் இவர் மட்டுமல்ல, அது கமல்ஹாசனாக இருக்கட்டும், ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இது போன்ற எல்லா பெரிய நடிகர்களுடைய, முக்கியமா விஜய், ரஜினிகாந்த் இவர்களுடைய படங்கள் இப்படி போகும். Now Vijay is in public domain. You should have called up. இந்த மாதிரி யாருமே தவறாக டிக்கெட்ஸ்கள் எல்லாம் வாங்கக்கூடாது. What are you saying? என்னோட கடைசி படம், அந்த கடைசி படம் என்கிற அட்வர்டைஸ்மெண்ட்டே மக்கள் மத்தியில ஒரு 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 மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கு. இந்த எதிர்பார்ப்பு எந்த அளவுலன்னா 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கினால் கூட நாங்க வாங்குவோம், அந்த வெறித்தனம் இருக்கு, ரைட்? ஸோ இந்த இடத்துல Vijay wants to make money. Vijay wants to make money because there is investment. விஜயோட இன்வெஸ்ட்மெண்ட் அங்க இருக்கு. விஜய் மீது ப்ரொடியூசர்ஸ்கள் மற்ற மற்ற டீம் அவர்கள்லாம் போட்டார். ஸோ இந்த இடத்துல விஜய் தன்னுடைய அரசியல் விஷயத்தையோ இல்லை எதிர்ப்பை தெரிவித்தோ he don't want to lose that money, right? டெஃபினட்டா அந்த படம் திரைக்கு வந்த உடனே 1000 2000 கோடி ரூபாயை அதற்கான பிசினஸ் பண்ணியே ஆகும். விஜய் அரசியல் களத்துல இருந்து தூக்கிட்டு பாருங்க, ஆஸ் அ ஆக்டர் நீங்க தூக்கி பாருங்க, விஜயோட பழைய பழைய படங்களை தூக்கி பாருங்க, அவரோட கலெக்ஷன் எல்லாம் தூக்கி பாருங்க. So it's a big business for Vijay. Vijay will not mess with central government, right? And Vijay வந்து விஜயோட கழுத்தை வந்து நல்ல ஒரு பிடிக்கக்கூடிய வேலையை இப்போ பிஜேபி பார்க்க போகுது. சின்ன மீன் இருந்து தப்பிச்சு இப்போ பெரிய மீன் போய் மாத்திட்டு இருக்காரு Vijay. So this is what is happening. And விஜயோடைய அவரோட ஸ்ட்ராட்டஜி டெஃபினட்டா ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப பிரமாதமான ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. Because he touched Kongu belt, and Kongu belt நான் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டேன்னா I will have a இந்த எலெக்ஷன் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல I will have some stand in Tamil Nadu என்கிற விஷயத்த ஐபேக் நிறுவனம் பிரசாந்த் கிஷோர் எல்லாம் எடுத்து வைத்த விஷயம். Because that நான் சொன்னபடி தான் ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு ஏரியா. நீங்க மதுரை பக்கம் போங்க, அங்கெல்லாம் மீட்டிங் இருந்தாலும் கூட those belts are not so flourishing as this place. So அந்த இடத்தை யார் கைப்பற்றுகிறார்களோ அந்த போட்டி தான் இந்த ஒட்டுமொத்த போட்டியோட. ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே, இந்த பக்கம் Vijay. So Vijay has to be neutralized so that this vote can shift to, or they can retain the vote bank of ADMK. ADMK தன்னோட vote bank retain பண்ண முடியுமான்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. Because DMK கடந்த ஒரு 5-6 வருஷத்துல கொண்டுட்டு வந்த இன்வெஸ்ட்மெண்ட், that is another திட்டங்கள், 65,000 crore ருபீஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட் வருது.
திட்டங்கள்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 9.6% ஜிடிபி தமிழ்நாட்டில இருந்து போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய ஏரியாவும் இந்த ஏரியா தான். எக்ஸ்போர்ட் எந்த அளவுல தமிழ்நாடு பண்றது? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹோஜரி மார்க்கெட்ல 90%, more than 90% Tamil Nadu has the hold in hosiery garment market, right? ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்க நைக்கி எடுத்துக்கோங்க, பூமா எடுத்துக்கோங்க, அடிடாஸ் எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய பிராண்ட், டிம்பிள் பிராண்ட், எந்த பேர் எடுத்துக்கோங்க, அந்த டிஷர்ட், ட்ராக் பேண்ட் எல்லாம் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, எல்லாமே திருப்பூர்ல இருந்து தான் வருது. So 30-35% of international market has been captured by people in Tiruppur.
பணப்புழக்கம், அதே நேரத்துல நீங்க பார்த்தால் ஜாதி ரீதியாக ஓட்டு போடக்கூடிய நபர்கள் ஏராளமான இருக்கார்கள். ஒரு காலகட்டத்துல பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பெல்ட்டை நீங்க பார்த்தீர்களா, இன்னைக்கும் they don't want BJP there because கடைசியா ஒரு சம்பவம் நடந்தது.
ஓகே.
ஒரு பேக்கரி உரிமையாளர் ஜிஎஸ்டி விவகாரத்தில் தன்னுடைய பிரச்சனை எடுத்து வைக்கும் போது எந்த லெவல் மிரட்டப்பட்டார் என்ற விஷயத்தை நீங்க பார்த்தீர்கள். ஸோ அங்கேயும் பிசினஸ் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு ஏராளமான எதிர்ப்பு அங்க கிளம்பி இருக்கிறது. Because they want to grow, they want to make more money, but they know the day BJP comes into the picture, அது ஏடிஎம்கே வழியாகவே வந்தால் கூட மிரட்டப்படுவார்கள். 6080 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துல பிஜேபிக்கு டொனேஷன் வந்திருக்கு, 6080 crores. Electoral bond வழியாக 2.5 ஆண்டுகளில் அவர்கள் என்ன சம்பாதித்தார்களோ அந்த பணத்தை ஒரே வருடத்தில் சம்பாதித்திருக்கிறார்கள். எப்படி? மக்கள்கிட்ட போய் நிதி வாங்கினார்களா? கிடையாது. பெரிய பெரிய கார்பரேட்களிடம், பெரிய பெரிய பிசினஸ் மேன்களிடம், ரைட், ப்ராஜெக்ட் கொடுப்பதற்கு, ப்ராஜெக்ட் கொடுக்க முடியல, இடி, சிபிஐ, ஐடி இருக்கவே இருக்கு. அவங்களை விரட்டுறது, 100 கோடி ரூபாய்க்கான பிசினஸை பிடிக்கிறது, எங்களுக்கு டொனேஷன் நீங்க கொடுங்கன்னு சொல்றது. So this is how. So if somehow BJP manages or ADMK manages to withhold the vote share there, இங்க இருக்கக்கூடிய பிசினஸ் மேன்கள், இங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி அனைத்துமே மத்திய அரசாங்கத்தின் கையில் போய் சிக்கிக்கொள்ளும். தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் ஒரு இருட்டறையில போய் தான் முடியும். So people has to think about it.
நிச்சயமா. நிச்சயமா சார். இந்த ஜனநாயகன் படம் இந்த 21ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இருக்கக்கூடிய பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி அரசியல் மற்றும் பாரதிய ஜனதா எப்படி தமிழகத்தில் காலூன்ற நினைக்கிறது என்பது சம்பந்தமான உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.